உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தந்தி தொலைக்காட்சியில தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யாருங்கிற தலைப்புல மக்கள் மன்றத்தை ஒண்ணு ஒருங்கிணைச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக, பாஜக, விசிக உள்ளிட்ட எல்லா கட்சியில இருந்தும் அவங்களோட பிரதிநிதிகள்ங்கிறது பங்கேற்றாங்க. இதுல நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. இதுல அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசும்போது கீழே வந்து தவெகவினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் சின்ன சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதை பத்தினதான் இந்த காணொலியில நம்ம உண்மையா பார்க்க போறோம்.
ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தா நான் மன்னிச்சு கேட்கிறேன்.
அதாவது ஒரு மக்கள் மன்றம் நிகழ்ச்சி அப்படின்னா, ஒரு விவாத மேடை நிகழ்ச்சி அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில வந்து கட்சியோட பிரதிநிதிகள் இருப்பாங்க. அந்த கட்சியை நோக்கி கேள்விகள் எழுப்புவாங்க. அதுக்கு வந்து அந்த கட்சியோட மற்ற கட்சியோட பிரதிநிதிகள் வந்து அந்த கேள்விக்கான பதில் சொல்லுவாங்க. மறுபடியும் அவங்க கேள்வி எழுப்புவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா, தவெகவிலிருந்து திரு ரமேஷ் அவர்கள் வந்து வந்திருந்தாரு. அவர் வந்து கேள்வி எழுப்புவாரு. அதுக்கு வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பிரதிநிதியா வந்து பதில் சொல்லுவாரு. அவர் வந்து மறுபடியும் கேள்வி எழுப்புவாரு. ரெண்டாவது சுற்றுல வந்து திரு ரமேஷ் அவர்கள் வந்து பதில் சொல்லணும். இப்படிதான் இருக்கும். அதை விட்டுட்டு கீழே உக்காந்துட்டு கேலி பண்றது, கிண்டல் பண்றது, கூச்சல் போடுறதுங்கிறது வந்து அநாகரிகமான ஒரு விஷயம். இந்த இதை தான் வந்து இவங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விவாத மேடை நிகழ்ச்சியிலையும் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் பங்கேற்ற போது இதே மாதிரி தான் ஒரு விஷயத்த பண்ணாங்க. இப்பயும் இது பண்றாங்க. இதை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து தவெகவை நோக்கி எழுப்புற கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. இதுல அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து தவெகவையும் அதன் தலைவர் நடிகர் விஜய் அவர்களையும் தொடர்ச்சியா அம்பலப்படுத்திட்டு வர்றாரு. பல கேள்விகளை இந்த கட்சியை நோக்கி எழுப்பி கொண்டு வர்றாரு. இதை பொறுக்க முடியாதவங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத இவங்க வந்து வேணும்னே இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க, கீழே உட்காந்து வேணும்னே வந்து எதையாவது ஒண்ணு தப்பு தப்பா பேசுறது, கூச்சலிடுறது, அவரை பத்தி கேவலமா பேசுறது, இந்த மாதிரியான செயலிலேயே இந்த நிகழ்ச்சியில ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப அருகில் இருந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து கொஞ்சம் அமைதியா இருங்க, அது மேல இருக்கவங்க தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இது கிடைச்சிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு சண்டையை உருவாக்கி வேணும்னே வந்து அந்த விவாத நிகழ்ச்சியை வந்து நிறுத்தி ஒரு கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சு சலசலப்புங்கிறது இவங்க உண்டாக்கியிருக்காங்க. பதில் கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடக்கூடாது. அப்ப நீங்க இன்னொரு திமுக அப்படிங்கிறது தான் இது மூலியமா நீங்க நிரூபிக்கிறீங்க. இதுக்கப்புறமேட்டு இந்த ஆன்லைன்ல இருக்க இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்ற இவங்க என்னன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி பார்த்து ஒரு கேவலமான பொய்யை வந்து முன்வைக்கிறானுங்க. அதாவது அங்க வந்து ஒரு தவெக ஆதரவு பெண்ணை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தப்பா பேசிட்டாங்க, அதனாலதான் இங்க வந்து ஒரு இந்த சலசலப்பு ஏற்பட்டது அப்படின்னு ஒரு கேவலமான பொய்யை நாம் தமிழர் கட்சியை பார்த்து சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட கட்சினா, அதிகப்படியான பெண்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு விரும்புறவங்க தான் நாம் தமிழர் கட்சியினர். ஏன்னா ரொம்ப இந்த சமூகத்துல ரொம்ப காலமா வந்து ஒடுக்கி வைக்கப்பட்டவங்க பெண்கள். அதனால அவங்க வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நாம் தமிழர் கட்சியினர். அதனாலதான் தேர்தலில் வந்து 50% ஆண்கள் 50% பெண்கள் அப்படின்னு வேட்பாளர்களை பிரிச்சு கொடுக்குறாரு அண்ணன் சீமான். இப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியினரை பார்த்து இந்த கேவலமான பொய்யை முன்வைக்கிறது வந்து ரொம்ப தப்பானது. இந்த பொய்யை கிளப்பி விடுறது யாருன்னு பார்த்தா இந்த தவெக ஆதரவாளராக இருக்கிற இந்த ராம்குமார் அப்படிங்கிறவர். இந்த ராம்குமார் யாருன்னா, இந்த நியூஸ் மினிட் அப்படிங்கிற பத்திரிகையில ஒரு எடிட்டர் இருக்காங்க, பெண் எடிட்டர். அவங்கள பத்தி தப்பா கேவலமா பேசி அசிங்கப்பட்டு வழக்கு வாங்கி அசிங்கப்பட்டு கேவலமா மன்னிப்பு வீடியோ வந்து வெளியிட்டவர் தான் இந்த ராம்குமார் அப்படிங்கிறவர். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நடந்தது. இதுல வந்து நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி பத்தி இந்த கேவலமான பொய்யை வந்து முன்வைக்கிறீங்க. அந்த காணொலி நான் இதோட அட்டாச் பண்றேன். அதோட முடியுது இந்த காணொலி. நன்றி.
அது என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க மேடம் வந்து Thalapathi Vijay அவர்கள பத்தி வந்து சுறா, அவங்க நடிச்ச சுறா படத்த பத்தி அவங்க ஒரு விமர்சனம் போட்டிருந்தாங்க. அவங்க விமர்சனம் போட்ட உடனே எப்பவுமே வந்து விஜய் ரசிகர், அஜித் ரசிகர் உள்ள அந்த டெய்லி சண்டை நடக்கிறது வந்து எப்பவுமே யூசுவலா நடக்கும் ட்விட்டர் பொறுத்த வரைக்கும். நம்ம தீவிர விஜய் ரசிகர், அவருக்காக நம்ம என்ன வேணா பண்ணுவோன்ற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறோம். அவருக்காக நம்ம என்ன வேணா செய்வோம். அவங்க சுறான்னு போட்ட உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவங்க விஜய் அஜித் ரசிகர் தான் போலன்னு நினைச்சு, நாங்க வந்து கொஞ்சம் சில தகாத வார்த்தைகள கொஞ்சம் திட்டி அவங்க கொஞ்சம் அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாங்க நம்ம பசங்கலாம் சேர்ந்து ஒரு 2 டேஸா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி, அந்த ஹேஷ்டேக் வந்து 6 மணிக்கு இந்த மாதிரி உங்கள நாங்க இது பண்றோம். ஹேஷ்டேக் போட போறோம்னு சொல்லிட்டு அவங்க டேக் பண்ணி நம்ம பசங்கலாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி போட்டாங்க. அது என்ன போச்சுன்னா, ஹேஷ்டேக் கிரியேட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே வந்து அது இந்தியா லெவல்ல ட்ரெண்ட் ஆகி, ஒரு டாப் டாப் இந்தியா டாப்ல வந்து நின்னுச்சு அந்த ஹேஷ்டேக். அது அந்த அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. தவறு தான். என்னன்னா அந்த ஹேஷ்டேக்ல வந்து சாதாரணமா இது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. சில தேவையில்லாத தகாத வார்த்தைகள்லாம் போட்டு, ரொம்ப கொச்சையா நானு, நம்ம பசங்கலாம் சொல்ல கொஞ்சம் நெறைய பேர் அந்த மாதிரி திட்டிட்டாங்க. அது தவறு தான். நாங்க வந்து என்ன நினைச்சோம்னா, அஜித் ரசிகர் தான் போல இருக்குது. அவங்க தான் சொல்லிட்டு நம்ம அந்த அந்த ஒரு இதுல நம்ம அந்த டைம்ல என்ன பண்றோம் கூட தெரியாம, இந்த மாதிரி சில விஷயம்லாம் நாங்க ஈடுபட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது, அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க ஒரு நிருபர், பத்திரிக்கையாளர்ன்ற மாரிலாம் தெரிய வந்தது. யாருன்னே தெரியாது. அவங்கள நம்ம நேர்ல கூட பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி எதுவுமே அவங்கள பத்தி டீட்டெயிலும் தெரியாம நம்ம வந்து அவங்கள பத்தி தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசி, அவங்க மனச நம்ம கஷ்டப்படுத்திட்டோம். உண்மையால அந்த அந்த நிகழ்ச்சிக்காக நான் வருந்துறேன். அதுக்கு நான் மன்னிப்பும் நான் கேட்டுக்கிறேன் தன்யா மேடம் கிட்ட. மன்னிச்சிடுங்க மேடம். நாங்க அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது. அது தவறு தான். உங்க மனச எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கோம்னு நாங்க உணர்றோம். அதே டைம்ல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இது இந்த இஷ்யூ 2 டேஸா போயிருந்து நாங்க ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த ரொம்ப இதுவாகி காவல்துறையில போய் அவங்க புகார் குடுத்துட்டாங்க. காவல்துறையில புகார் குடுத்தோனே, அடடா! இது என்னடா இது சொல்லிட்டு ப்ராப்ளம் இன்னும் இஷ்யூ பெருசாகுதே சொல்லிட்டு, அந்த அந்த புகார்ல வந்து 6வதா என்னோட பேர் இருந்தது. எங்க ஓனர் வந்து என்ன சொன்னார்னா, "இல்லடா உன் பேர் 6வதா இருக்கு. கண்டிப்பா நாளைக்கு உனக்கு எதனா பிரச்சனை வரும்னு சொல்லி தான்." ஏன்னா எனக்கு அப்பாலாம் கிடையாது. எதுவா இருந்தாலும் எங்க அம்மா, எங்க ஓனர் தான் எதுவா இருந்தாலும் எனக்கு செய்வாங்க. அந்த ஒரு இதுல வந்து எனக்கு ஒரு ஏபி போட்டுரு, ஒரு முன்ஜாமீன் எடுத்துரு சொல்லிட்டு அவர் ஒரு அறிவுரையின்படி நாங்க உச்சநீதிமன்றத்துல ஒரு சென்னையில போயிட்டு ஹைகோர்ட்ல ஒரு முன்ஜாமீன் அப்ளை பண்ணோம். அந்த முன்ஜாமீன் வந்து திங்கட்கிழமை வந்து தள்ளுபடி செய்யப்படுதுன்னு நீங்க நியூஸ்லலாம் பார்த்திருப்பீங்க. அந்த நியூஸ் எப்படியோ முன்ஜாமீன் தள்ளுபடி ஆச்சுன்னா, உடனே காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரிஞ்சு, நான் வந்து முன்ஜாமீன் தள்ளுபடி ஆச்சுன்னா உடனே காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரிஞ்சு, நான் வந்து இந்த ஊர்ல இல்லாம நான் வெளியூருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் பட்ட இன்னல்கள் வந்து அது வார்த்தையால நான் சொல்ல முடியாது. எப்படி சொல்லேன்னா, இங்கேருந்து ஊரை விட்டு போய் எங்க அம்மா இங்க தனியா, ஏன்னா எங்க அம்மாவுக்கு நான் மட்டும் தான் ஆதரவு. வேற யாரும் ஆதரவு கிடையாது. நான் ஊரை விட்டு போயிட்டு எங்க அம்மா தனியா இங்க வச்சு காவல்துறை எல்லாம் வீட்டுக்கு வந்து விசாரிச்சு போகும்போது ரொம்ப எங்க அம்மா ஃபீல் போலீஸ் காவல்துறை கிட்டே அவங்க சார்கிட்டயே ரொம்ப அழுதுருக்காங்க எங்க அம்மா. அவங்களால தாங்கிக்கவே முடியல. ஏன்னா ஒரே பையன், எந்த அம்மாவுக்கும் தான் பையன் தான் ஒஸ்தின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அப்படி எங்க அம்மா என்ன ரொம்ப இது பண்ணி ரொம்ப இது பண்ணிட்டாங்க. முதல்ல நம்ம லைஃப் தான், அதுக்கப்புறம் தான் வேற எதுவா இருந்தாலும், எந்த ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஃபோன் பண்ணி பாத்துக்கடா, உன் லைஃப் பாத்துக்கடா, பத்திரமா இருடா சொல்லுவாங்க தவிர, பிரச்சனைனா யாருமே வந்து முன்னாடி நிக்க மாட்டாங்க. நமக்கு பிரச்சனைனா நம்ம குடும்பம், நம்மள சம்மந்தப்பட்டவங்க தான் அழுவாங்களே தவிர வேற யாருமே இந்த விஷயத்துல ஈடுபட மாட்டாங்க. அந்த விதத்துல வந்து நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், முன்ஜாமீன்லாம் கிடைக்கல. அப்புறம் ஒரு வழியா வந்து மேடம் நம்பரே, தன்யா மேடம் நம்பரே நமக்கு ஒரு விதத்துல கிடைச்சிது. அதை வச்சு முதல்ல எங்க அம்மா தான் மேடம் கிட்ட பேசியிருக்காங்க. ரொம்ப அழுதுருக்காங்க மேடம் கிட்ட. இந்த மாதிரி என் பையனை இது பண்ணுங்க, மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டா சொல்லிட்டு ரொம்ப அழுதுருக்காங்க எங்க அம்மா. அதுக்கப்புறம் என்னோட ஓனரும் பேசியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம பையன் தெரியாம பண்ணிட்டான் மேடம், ஏதோ இதுல செஞ்சுட்டான், மன்னிச்சிருங்க மேடம் சொல்லிட்டு மேடம் கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் இது பண்ணி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேடம் என்கிட்டயே பேசினாங்க. இது வந்து தயவு செய்து சொல்றேன், யங்ஸ்டர்ஸ் வந்து தேவையில்லாத வந்து இந்த சோசியல் மீடியால வந்து இந்த மாதிரி அவதூறுகளையும் தேவையில்லாத ஹேஷ்டேக்களையும் கிரியேட் பண்ணி இந்த வலைதளங்களை நீங்க பரப்பாதீங்க. இது நம்ம செய்யற ஒரு சின்ன விஷயம் பின்னாடி எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுதுன்றதை நான் இந்த 10 நாளா நான் உணர்ந்துட்டேன். மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து நான் வெளியே வந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாள் சோறு தண்ணி இல்லாம நான் சுத்தி இருக்கிறேன் ஊர் ஊரா. ரொம்பவும் நான் ஃபீல் பண்ணிட்டேன். தயவு செய்து சொல்றேன், யாருமே இந்த மாதிரி சில தீவிர அஜித் ரசிகராகட்டும் விஜய் ரசிகராகட்டும் அது யாரோட ரசிகரானா இருக்கட்டும், இந்த மாதிரி சில தேவையில்லாத ஒரு விஷயங்களை ஈடுபடாதீங்க. நாளைக்கு பிரச்சனை நம்மளை பாதிக்கிறது இல்லாம நம்ம குடும்பத்தையும் பாதிக்குதுன்றதை நீங்க தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கேன்.
உன்னை பத்தி பேசுதான்.